குறிப்பிட்ட சமுதாயத்தை ரொம்ப தாக்குகிறார் அப்படின்னு என்னை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அது என்ன சமுதாயம் அப்படின்றத நான் பச்சையாகவே சொல்கிறேன். நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் பெரும்பான்மையாக காணப்படக்கூடிய நாடார் என்ற சாதியை சார்ந்தவர்களை இவர் அதிகமாக விமர்சனம் செய்கிறார், அவங்கள குறி வச்சு தாக்குறாரு அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க. அது தப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம என்ன பிரச்சனை ஆனாலும் வேதாகமத்துக்குத்தான் அந்த பிரச்சனையினுடைய பரிகாரத்திற்காக வர வேண்டும். எந்த பிரச்சனைக்கு பரிகாரம் ஆனாலும் நாம் வேதாகமத்துக்குத்தான் வர வேண்டும். Because we consider the Bible is the final authority for every Christian of this world. இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் வேதாகமம் தான் ஃபைனல் அத்தாரிட்டியாக இருக்கிறது. நம்ம ஏதோ ஒரு கொள்கையை எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது பைபிள் என்ன சொல்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக்சுவலா வேதாகமம் அதை பற்றி என்ன சொல்கிறது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இது வெரி இம்பார்ட்டன்ட். பாருங்க, அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து வாசிக்க கேட்போம். யாராவது கொஞ்சம் சத்தமா வாசிக்கணும். அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து வாசியுங்கள். இந்த பிரச்சனை ஆதி சபையில் வந்த பொழுது அப்போஸ்தலர்கள் அந்த பிரச்சனையை எப்படி கையாண்டார்கள் என்பதை தயவு செய்து நாம் ஊன்ற ஆழமாக அதை கற்றுக்கொள்ள நம்மை ஒப்புக் கொடுப்போம். இதை இந்த விஷயம் முடிச்சதுக்கு பிறகு will go to a Bible study. நாம் ஒரு வேதாகம வகுப்பு பாடம் கற்றுக்கொள்வதற்காக போகிறோம். அதை பற்றி நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன விஷயத்தை நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். வாசிக்கலாமா? அப்போஸ்தலர் ஆ ம் ஒரு ஒரு யாராவது ஒரு ஒரு மைக் கொடுங்களா தம்பி, ஒரு மைக் கொடுங்களா, அவங்க கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துருப்பான் ப்ளீஸ். ஆ வா வாசிங்கம்மா. இப்போ ஆரம்பத்துலேருந்து வாசிங்க.
அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள்.
Hold on. கிரேக்கரானவர்கள், குறிப்பாக விதவைகள், ஆதி சபையில நடக்கக்கூடிய சம்பவம், ஆரம்ப சபை, தொடக்க நிலை சபை, இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் எல்லாரும் ஒரே சபையாக கிரேக்கர்கள் எபிரேயர்கள் எல்லாம் ஒன்னா இருந்திருக்காங்கிறதுக்கு ஒரு நல்ல எவிடன்ஸ் அது. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்குது. இதை திரும்ப வாசிங்கம்மா, அந்த வசனம் திரும்ப வாசிங்க, நல்ல கவனமா கவனம் கேளுங்க.
அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள்.
ஆ ம் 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 ஒரு நிமிஷம்.
அப்பொழுது பவுல்
கிரேக்க விதவைகளை ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு பிறகும் கிரேக்க விதவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர்களை புறக்கணிக்கின்ற, அவர்களை வெறுக்கின்ற, அவர்களுக்கு இடம் பாகுபாடு காட்டுகின்ற ஒரு நிலையை அங்கு பார்க்கிறோம். அந்த சமயத்துல யார் மூலமாக அங்கு பாகுபாடு உருவாகிறது என்றால் எபிரேயர்கள் என்று அந்த இடத்திலே ஒரு குறிப்பிட்ட இனத்தின் பெயரை ஓப்பனா சொல்லி புரிய வைக்கிறார்கள். எபிரேயர்களால் இந்த பிரச்சனை உருவாகிறது அப்படின்றத ஓப்பனா சொல்றாங்க. தொடர்ந்து வாசிங்கம்மா.
அப்பொழுது பன்னிருவரும் சீஷர் கூட்டத்தை வரவழைத்து,
அந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களும் சீஷர் பெருங்கூட்டத்தை வரவழைத்து,
நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல.
நாங்கள் வசனத்தை போதிக்காமல் பந்தி விசாரணை, நாங்க சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்காக வேண்டியெல்லாம் நாங்க வர முடியாது, நாங்க இப்ப அதையெல்லாம் கவனிக்க முடியாது, நாங்க வேத வசனத்தை போதிப்பதிலும் ஜெபிப்பதிலும் கான்சென்ட்ரேட் பண்ண விரும்புகிறோம், அதிலே நாங்கள் அதிக கவனம் செலுத்த விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து
ஆ பரிசுத்தாவியினாலும் ஞானத்தினாலும் நிரம்பிய
நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை
நல்ல சாட்சியுடைய ஏழு பேரை
உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம்.
எந்த வேலைக்காக? இந்த பந்தி விசாரிப்பு வேலைக்காக ஏற்படுத்துவோம்.
நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள்.
ம் ம் நாங்கள் எங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட வேலையை செய்கிறோம், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி பாகுபாடுகள், பிரச்சனைகள், வேறுபாடுகள், புறக்கணிப்புகள் எல்லாவற்றையும் சகித்து தாங்கிக் கொண்டு வேற வழி இல்லாம அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்லல. ஏழு பேரை நியமிக்கிறார்கள். எதற்காக? அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனை கொண்டு வர்றதுக்காக. ஆனா ஒரு பச்சை உண்மையை சொல்றேன், நம்முடைய தமிழ் இவாஞ்சலிக்கல் லுத்தரன் சர்ச்சுக்குள்ளால இப்படிப்பட்ட பிரச்சனைக்காக வேண்டி அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வருவதற்காக ஏழு பேர் இல்லை, ஒரு ஆளு கூட கிடையாது. இந்த பிரச்சனை ஒரு இனத்தால் இன்னொரு இனம் பாதிக்கப்படுகிறது. இயேசுக்குள்ள வந்ததுக்கு பிறகு யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, அடிமை என்றும் உரிமை குடிமகன் என்றும் இல்லை, எல்லாரும் படைத்தவனுக்கு முன் சமமாக இருக்கிறார்கள் என்ற பேருண்மையை புரிந்து கொண்ட திருச்சபைக்குள் எபிரேயர்களால் கிரேக்க விதவைகள் அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் என்ற செய்திக்கு உடனே நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க, எபிரேயர்களுக்கு விரோதமா ஒன்றும் பண்ணாதீங்க. ஏன்னா எபிரேயர்கள் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர்கள். அதனால நீங்க எபிரேயருக்கு எதிராக ஒன்றும் பண்ணக்கூடாது. எபிரேயர்கள் தான் சர்ச்சு கட்டுறதுக்கு அதிகமா காசு கொடுக்குறாங்க, எபிரேயர்கள் தான் காணிக்கை அதிகமா கொடுப்பாங்க, எபிரேயர்கள் தான் தசமபாகத்தை ஒழுங்கா கொடுப்பாங்க, எபிரேயர்கள் தான் ஊசி கோபுரம் கட்டுறதுக்கு பைசா ரொம்ப கொடுத்தாங்க. இப்படின்னு ஒன்னும் அப்போஸ்தலர்கள் சொல்லவே இல்லை. அந்த பிரச்சனை பரிகரிக்கப்பட வேண்டிய பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு முடிவு கண்டுபிடித்தாக வேண்டும் என்று தெளிவாக அந்த அப்போஸ்தலர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். அதனுடைய கடைசியாக நடந்தது என்ன? ஏழு பேர். எப்படிப்பட்டவர்கள்? பரிசுத்தாவியில் நிரம்பியவர்கள், சாட்சி உள்ள ஏழு பேர். எதற்காக? இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனை கொண்டு வர்றதுக்காக. அன்னைக்கு பந்தி விசாரணை செய்கின்ற பொறுப்புக்கு, பந்தி விசாரணை ஏற்கனவே நடந்துட்டு இருக்குது, ஒரு கூட்டம் மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனை கண்டுபிடிக்க வேண்டுமானால் பரிசுத்தாவியில நிரம்பி சாட்சி உள்ள உண்மையுள்ள ஏழு பேர் தேவை என்பதை முதல் திருச்சபையிலேயே திருச்சபை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சரிதான், ஒரு ஜாதிக்கு ஒரு சர்ச், நாடாருக்கு ஒரு சர்ச்சு, பறையருக்கு ஒரு சர்ச்சு, பள்ளருக்கு ஒரு சர்ச்சு, அருந்ததியருக்கு ஒரு சர்ச்சு, இப்படியெல்லாம் நாம பிரிஞ்சு கிடந்துக்கிட்டு அன்பே பிரதானம்னு பாட்டை வேற நம்ம பாடுறோம் பார்த்தீங்களா? அப்ப வெளியில உள்ள மக்கள் என்ன சொல்லுவாங்க? நாம அங்க போய் பிரிஞ்சு கிடக்கிறத விட பேசாம பிராமணனுக்கு அடிமையாக இருப்போம், நாடாருக்கு அடிமையாக இருப்பதை விட பார்ப்பனனுக்கு அடிமையாக இருப்பது பெட்டர் அடிமைத்துவம் அல்லவா என்று நினைத்து கொண்டு மக்கள் வெளியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிமைத்துவத்திலிருந்து மக்களை காப்பாற்றுகின்ற வலிமையுடைய ஒரு இறையியலை நாம் இன்னும் முன்வைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனம்.